போராடுவோம் பொன்னேரி அருகே சேரும் சகதியுமான சாலையை சீரமைக்காததை கண்டித்து பொதுமக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது பொன்னேரி நகராட்சியில் இந்த சாலை ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிராமங்களை ஒருங்கிணைக்கிற சாலை இந்த சாலையை போட்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டுகள் கூட ஆகலை இந்த சாலையை உடனடியாக மிக விரைவில் செப்பிட வேண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இருந்து ரெட்டிப்பாளையம் செல்லும் சாலை வழியே இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன பொன்னேரி அடுத்த சக்தி நகர் பகுதியில் சாலை முற்றிலுமாக சிதிலமடைந்து சேரும் சகதியமாக மாறியதைக் கண்டித்து அவ்வழியே வந்த அரசு பேருந்தை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் சாலை சேரும் சகதியுமாக மாறிக் கிடப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர் மேலும் சிதிலமடைந்த சாலையால் பேருந்து சேவையும் அவ்வப்போது தங்களது கிராமத்திற்கு நிறுத்தப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை சீரமைக்கப்படாமல் நெடுஞ்சாலைத்துறை அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டி பேருந்தை சிறைப்பிடித்து முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர் குவாரிகளிலிருந்து மண் ஏற்றிச் செல்லும் லாரிகளால் தங்களது கிராமங்களுக்கு செல்லும் சாலை முற்றிலுமாக சேதமடைந்து போக்குவரத்திற்கு லாயக்கற்ற சூழல் நிலவுவதாக கவலை தெரிவித்தனர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பேசி சாலையை சீரமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது தொடர்ந்து சாலையில் உள்ள சேற்றை அகற்றும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது நகராட்சியில் ஒருங்கிணைக்கிற சாலை இந்த சாலையை பொறுத்தவரையில் ஆளாடு உள்பட கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு கிராமங்களை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலை இந்த சாலையை போட்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டுகள் கூட ஆகலை ஏற்கனவே அந்த சாலையை சரியா போடலன்னு சொல்லி அந்த ஒப்பந்த எழுத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துனோம் நடத்தினோம் ஐஎஸ் ஆபீஸ் முன்னாடி நடத்தணும் ஆனால் இன்னைக்கு இந்த சாலை மணல் டாரஸ்னால மணல் எடுத்துக்கிட்டு போற லாரிகள் யாருக்கு எடுத்து போறாங்க ஏதாவது மக்கள் பயன்பாட்டுக்கா அகாலி துறைமுகத்துக்கு எடுத்து போகிறதுக்கு ஆயிரத்தி எட்டு வழி இருக்குது ஆனால் மக்கள் பயன்படுத்துற மக்கள் பயன்படுத்துகிற ஒரு பிரதான சாலை இது எந்த நிலையில் இருக்குதுன்னு பாருங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நான் போராட்டம் நடத்திருந்தேன் இதுக்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த வித மக்களுக்கான எந்த வித குறைகள் சொன்னாலும் சரி சாக்கிறது இல்லை இது தொடர்பாக தொடர்ச்சியான போராட்டம் இந்த சாலையை சீர்படுத்துகின்ற வரையில் உடனடியாக சீர்படுத்த வேண்டும் இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெறும் அந்த சாலையின் முகப்பு முன்னாடியே நின்று அந்த வாகனங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் உடனடியாக மணல் கொண்டு வர அந்த டாரஸ் லாரிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் வேறு வழியாக மாற்றி அனுப்ப வேண்டும் அதை அனுப்பிவிட்டு இந்த சாலையை உடனடியாக மிக விரைவில் செப்பிட வேண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்